ஆதரவுலாம் எப்படி விஜயகாந்த் சாருக்கு பையனுக்கு இருக்குமா, இல்லை விஜயகாந்த் சார் மட்டும்தான் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்களா?
இல்லை, அதெல்லாம் விஜயகாந்த் சார்
பையனுக்கு கொடுப்பீங்க. அவங்க பையன் வந்து இப்போ தேர்தலை வந்து தனியாக நின்று சந்திக்க போகிறாரு சார், விஜயகாந்த் சார் இல்லாத. இல்லை உங்கள் அடி மனசுலன்னு சொல்கிறீங்களா எப்படி?
இல்லை இல்லை, அடி மனசு.
நீங்கள் அடி மனசுல சொல்கிறீங்க. ஆ,
இல்லை, எப்போதுமே வந்து ஒரு ஆட்சியை நிர்ணயிக்கிறது வந்து பெண்கள் தான். அதனால் நீங்கள் பெண்கள் வந்து நீங்கள் அவ அவருடைய பையனை வந்து ஆதரிப்பீங்களா?
கண்டிப்பா ஆதரிப்போம்.
ஆதரிப்போம்.
கண்டிப்பா ஆதரிப்போம்.
ஓ. ஆமாம், நீங்கள்
உங்களுக்கு எந்த அளவுக்கு விஜயகாந்த் சார் பிடிக்கும்?
அது சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும்.
சின்ன வயசுலேருந்து பிடிக்கும். ஆனால் படத்தில் பார்த்துருக்கோம். அவர் நல்லா மனுஷன் நல்லா செய்கிறாரு.
ஆ
அவர் இறப்பு அன்னைக்கு உங்களால் வர முடியலையா?
ஆ, எங்களால வர முடியல.
சரி
இந்த நேரம் வர தோணும்
சரி, ஓகே.
மக்களுக்கு நல்லா உதவி செய்கிறாரு. அது வரைக்கும் எங்களுக்கு படத்தில் நடிக்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆ,
இந்த அவரை வந்து நேராக பார்த்தது இல்லை.
அது அதே மாதிரி அவங்க பையன் உதவுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதே போல் நாங்கள் நினைக்கிறோம், மக்களும் செய்வாருன்னு நினைக்கிறோம், எதிர்பார்க்குறோம்.
அவரை மாதிரி செய்வார்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பாக. அப்போ அவர் அரசியலில் வந்து ஆதரவு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக ஆதரவு, எங்க எங்களோட ஆதரவு அவருக்கு இருக்கும்.
Okay, thanks.
ஆ.
வணக்கம் சார்.
சவுண்டாக பேசுங்க. என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
ஹலோ, வணக்கங்க. நாங்கள் அரியலூர் மாவட்டம் காட்டாத்தூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். விஜயகாந்த்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் மக்களுக்கு செய்ய வேண்டியது என்னென்னங்கிறத அவரே தான் எல்லாமே செஞ்சுருக்காரு. இந்த துறை, இந்த இடம் அப்படின்லாம் கிடையாது. அவர் திரைத்துறையிலும் சரி, மற்ற எல்லா இடத்துலையும் சரி, நிறைய விஷயங்களை மக்கள் மக்கள் மக்கள்னு சொல்லி மக்கள் தலைவர்னு சொல்லணும்னா அவரை தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவர் சிறப்பாக செஞ்சிருக்கிறார். குறிப்பாக அவர் பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் சாப்பிட்டீங்களான்னு கேட்பார். நிறைய நான் அவரை பற்றி படிச்சிருக்கேன். இப்போ இந்த நிகழ்வுக்கு முன்னாடியிலேருந்தே அவர் நல்லாவே எனக்கு நல்லா அவரை பற்றி நல்லா தெரியும். எம்ஜிஆருக்கு அடுத்தது கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லியிருக்காங்க. சும்மா சொல்லலை, அதுக்கான தகுதியான ஒரு தலைவர் அவர் தான்.
இல்லைங்க.
நடிகர் சங்கம் நடிகர் சங்கம் இருந்தது. அது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நலிவான ஒரு சூழ்நிலை இருந்தப்போ கூட அவர் வெளிநாட்டில் போய் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி சிறந்த ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தினார். இப்போ கூட நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க, நடிகர் சங்கத்தை கட்டடத்துக்கு வந்து அவருடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை கோரிக்கை
விஜயகாந்த் சாரோட இழப்பை நீங்கள் எந்த அளவுக்கு வந்து,
மிகப்பெரிய இழப்பாக நான் நினைக்கிறேன்.
இப்போ விஜயகாந்த் சாரோட பையன் வந்து விஜயகாந்த் சார் இல்லாத தேர்தலை சந்திக்க போகிறாரு, அதை பற்றி உங்களோட கருத்து?
அவர் தேர்தலில் அவருடைய முயற்சி, அவருடைய உழைப்புங்கிறது தனித்துவமாக வரணும். வந்து இவரை மாதிரி அவரும், இவர் எப்படி தன்னுடைய ரைஸ் மில் தொழிலிலிருந்து அங்கேருந்து வந்த இங்கே இந்த மக்களுக்காக உழைப்பின் மூலியமாக வெளிப்படுத்தி கொண்டாரோ, அதே மாதிரி அந்த அந்த சகோதரனும் கொஞ்சம் உழைப்பு மூலியமா வ வரணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. இவருடைய பேக்ரவுண்ட்
இல்லைங்க, வந்துட்டாருன்னா உங்களுடைய ஆதரவு இருக்குமா?
ஆதரவு கண்டிப்பாக, மக்கள் ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். அதே டைமில் இவரும் அதுக்கான முக்கியத்துவத்தை அதே வழியில் பயன்படுத்தினா நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
விஜயகாந்த் சார் வந்து நிறைய ஏழை எளிய மக்களுக்கு வந்து ச- ம- மறைமுகமாக நிறைய உதவிகளை பண்ணியிருக்கிறாரு. உங்கள் பிள்ளைங்களை வந்து நீங்கள் விஜயகாந்த் சார் மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
நிறைய கொள்கைகள் அவருடைய கொள்கையை வச்சு தான் வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம். அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவர் நினைவை வந்து பார்க்க வந்திருக்கதே அதுதான் முக்கிய காரணமே அதுதான். ஒன்று ரெண்டு சொல்ல வேண்டியது இல்லைங்க, நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. அது யாராவது அவரை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க ஒரு புத்தகமாக தொகுத்து போட்டு அது மக்கள் மத்தியில் கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
Okay, thank you.
பாப்பார்பட்டி இடையே தேர்தலில் ஐயா வந்தார். அங்க நாங்க ஆதரவும் கொடுத்தோங்க.
வந்தாரு, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு விஜயகாந்த்னா சின்ன பிள்ளைலேருந்து ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். அவர் படம் பிடிக்கும்.
எங்களுக்கு கஷ்டமா இருக்குது அவங்க இறந்ததும்.
அவர் மகன் என்ன நாங்க ஆதரவு கொடுப்போங்க.
நீங்கள் மகளிர் எல்லாம் வந்து விஜயகாந்த் சாருக்கு எல்லாருமே ஆதரவு கொடுப்பீங்க.
ஆதரவு
அவரோட இழப்பு உங்களுக்கு எப்படி இருக்குமா?
கஷ்டமா இருக்குது.
தருமபுரி பக்கம் பாப்பார்பட்டி. அவரு நாம நம்ம மூச்சு போறதுக்குள்ள அவர் ஒரு சமாதியாண்ட போய் வரணுன்ற ஒரு கனவோட இருந்தாங்க. அது இன்னைக்கு வந்துட்டுங்க.
நீங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க?
பதினஞ்சு பேர்.
பதினஞ்சு பேர் வந்து
எல்லாம் விஜயகாந்த் சாரை பா பார்க்கணுங்கிறதா வந்திருக்கீங்க. சரிங்கம்மா. நீங்கள் அங்கே போயிட்டு விஜயகாந்த் சார் வீட்டுக்கு போனீங்களா?
இல்லை, தெரியாது. படம் பிடிக்கும், அவருடைய ஸ்டைல் பிடிக்கும். நாங்கள் இடைத்தேர்தலில் அங்கே வந்திருந்தாங்க.
விஜயகாந்த் சார் நடித்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச ரொம்ப
எல்லாம் பிடிக்காத படமே எதுவுமே கிடையாது.
ஏதாவது ஒரு பாட்டு பாடுறீங்களா?
எங்களுக்கு பாடலாம் தெரியாதுங்க சார்.
பாட தெரியாது.
வராது பாட்டு எங்களுக்கு சரியா.
இல்லை, உங்கள் பையன் இப்போ அரசியலில் நிற்க போகிறாப்புல, அதுக்கு உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்கும்?
கண்டிப்பா நாங்கள் உதவி செய்யறோம்.
கிடைக்கும்.
நீங்கள் மட்டுமா இல்லை உங்கள் ஊர் மக்களே?
எல்லாமே எங்களுக்கு அங்கேயே வச்சுருக்கிறாங்க. விஜயகாந்த் மண்டமே வச்சிருக்கிறாங்க.
இது வந்து அனுதாபத்தில் சொல்கிறீங்களா, அடி மனசுலன்னு சொல்கிறீங்களா?
அவரு அவர் செயலு, அவர் மக்கள் மேல வச்சிருந்த பாசம், அதனாலே அவர் ரொம்ப நாள்லேருந்து எங்களுக்கு பிடிக்கும். அந் அவர் எம்எல்ஏ அந்த விஜயகாந்த் அவங்க ஐயா அவங்க மனைவி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க மக்கமாரும் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
வணக்கம் சார், நான் வந்து கரூரில் இருந்து வரேங்க சார். விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க சார். அவரை வந்து வானத்தை போல படம்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மக்கள் மேலே வந்து அரபிக்கடல் போல் அன்பும் பசிபிக் கடல் போல் பண்பும் கொண்டவர் அவர். அதனால வந்து அவரை பார்க்குறதுக்காக நேரடியாக வந்து இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்க முடியல. அதனால் இப்போ வந்து பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தோங்க சார். எங்கள் அம்மாவும் நானும் வந்தோங்க சார். அவருடைய இழப்பு வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சுருக்காரு. அவருடைய ஆத்மா வந்து நல்லா இறைவனடி சேரணும்னு வேண்டிக்கிறோங்க சார். Thank you sir.
Vijayakanth இல்லாமல் அவங்களுடைய பசங்க வந்து இப்போ நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. அதுக்கு உங்களுடைய ஆதரவுகள் எப்படி இருக்கும்?
ஆதரவு தருவாங்க சார்.
இல்லை, இது வந்து அனுதாபத்தினால சொல்கிறீங்களா, அடிமனசுலன்னு சொல்கிறீங்களா?
அடிமானத்தில் இருந்து தாங்க சார் சொல்கிறோம்.
அனுதாபத்தில் இருந்து வரோம்.
ஓகே, நன்றி.
மறுபடியும் பார்க்க மாட்டோமான்னு ஒரு ஏக்கமாக இருக்குது. ஆனால் அந்த இடத்த அந்த சாரு கொடுத்த இடத்த அவங்க பசங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். மறுபடியும் அவர் வந்து போல் எனக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு மனசு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை யாரும் காப்பாற்றினா எல்லாரும் நல்லா இருக்கும். எனக்கு ஒரு வேண்டுகோள் அதுதான்.
இல்லை, அவங்க பையன் பசங்க வந்து இப்போ வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்குறாங்க. அதுக்கு உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்கும்?
என்னோட ஆதரவு வந்து மக்கள் நிறைய பேர் வந்து அவங்க மேலே விஜயகாந்த் சார் எவ்வளோ ஒத்துழைக்கிறாங்களோ அதை விட டபுள் மடங்காக ஒத்துழைச்சாங்கன்னா கண்டிப்பாக முன்னே வருவாங்க. கண்டிப்பாக அந்த இடத்த அந்த ஆட்சியில் அவங்க அப்பா செஞ்ச ஆட்சி அவங்க கண்டுபிடிப்பாங்க, கடைப்பிடிப்பாங்க.
இது உங்களுடைய அடிமனசுலன்னு சொல்கிறீங்களா இல்லை அனுதாபத்தினால சொல்கிறீங்களா?
அனுதாபமெல்லாம் கிடையாது, உள் மனசுல இருந்து சொல்கிறேன். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்காங்க. எந்த ஒரு சினிமாவிலும் அவர் நல்லது மட்டும்தான், கஷ்டத்துக்கு வரும்போதெல்லாம் கஷ்டத்தை மனசை தளர விடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. யாரையுமே தன்னம்பிக்கையோடு தான் இருக்கணும், கண்ணீரோடு இருக்கக்கூடாதுன்னு ஒரு மனசு தைரியத்தோடு சொல்லியிருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சது.